வருகிறார் அண்ணன் வருகிறார், udhayanithi ஸ்டாலின் வருகிறார்.
சித்தப்பு
ஆ வாயா, கொடுத்த போஸ்ட்லாம் ஒட்டிட்டியா?
ஒட்டிட்டேன் ஒட்டிட்டேன்.
ஏன்டா இவ்வளோ சுலபா சொல்லிச்சுக்கிற?
பின்ன என்ன சித்தப்பு, வா வயசு என்ன, அந்த ஆள் வயசு என்ன?
ஆ ஆ
நீ வந்து இதில் வந்து எங்களின் எதிர்காலமே அப்படின்னு போஸ்ட் அடிக்க சொல்ற. udhayanithi தான் உன் எதிர்காலமா? வா வயசுக்கு காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. நீ இன்னைக்கு இருப்பியோ நாளைக்கு இருப்பியோ, இன்னும் ஒரு வருஷம் இருப்பியோ ரெண்டு வருஷம் இருப்பியோ, இது உங்களுக்கு எதிர்காலம் வேற இருக்கும். இதில் வந்து உங்க எதிர்காலம் udhayanithi தானோ?
ம்
என்ன சித்தப்பே நீ சொன்ன ஊரெல்லாம் போய் விட்டுட்டு வந்திருக்கேன். இதெல்லாம் ஒரு மான கெட்ட பொழப்பா இருக்கு சித்தப்பே.
டேய், நாம மா மானம் வெக்கமான சூடு சொரணை பார்த்தோம்னா திமுகல இருக்க முடியுமா என்ன?
அதுவும் சரிதான்.
ஆ ஆ
இருந்தாலும் சித்தப்பு, நீ கட்சியில சேர்ந்தப்ப என்ன சொன்ன, என்ன பாட்டு பாடின?
ஆ ஆ ஏய் ஏய்
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி. அஞ்சு சித்தப்பே, எனக்கு அந்த ஒரிஜினல் லிரிக்ஸே மறந்து போச்சு சித்தப்பே. இப்போ இந்த லிரிக்ஸ் தான் எனக்கு மனசுல பதிஞ்சிருச்சு, அதனால தான் வருது.
ம் ஆ ஆ ஆ ம் ம் ம்
சரி, அந்த பாட்டு பாடினேன். அதுக்கப்புறம் அவர் தான் தலைவர்னு சொன்னேன். அப்புறம் அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் தான் வராரு, வெளியே போறாரு அப்படின்னு ஸ்டாலின் தான் தலைவர்னு சொன்னேன்.
ம் ம் ஆ ஆ ஆ
சரின்னு அவரையும் தலைவராக ஏற்றுக்கிட்டு அப்படியே போனோம். இப்போ என்னடான்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வருகிறார் udhayanithi வருகிறாருன்னு அவருக்கு ஒரு பாட்டை போட்டு அதை பாடிட்டு இருக்க.
ஆ ம் ம்
இப்போ udhayanithi தான் தலைவர்ன்ற அவருக்கு ரொம்ப போஸ்ட் ஓடிட்டு இருக்கான்.
ம் ம்
இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருந்துச்சு சித்தப்பே. இதெல்லாம் வெக்கமா இல்லையா உனக்கு?
டேய், நம்ம இந்த வெக்க மானம் சூடு சொரணை பார்த்தோம்னா நாம இங்க இருக்க முடியுமா சொல்லு? நம்ம கேவலப்படுறோமோ அசிங்கப்படுறோமோ, வெளி உலகத்துக்கு எப்படி இருக்கிறோம்னு பாரு. வெளி உலகத்துக்கு நம்ம ராஜா மாதிரி இருக்கிறோமா? ஆ ஊர்ல எப்படி சும்மா கெத்தா இருக்கிறோமா?
ஆமா சித்தப்பே,
காரு பங்களான்னு கெத்தா இருக்கிறோமா?
அது கரெக்டாக தான் சித்தப்பே.
ஆ
ஏன்னா நம்ம பண்ற அயோக்கியத்தனத்துக்கு திமுக இல்லாமல் இருந்தோம்னா என்ன, நம்ம இது வந்து கம்பி தான் எண்ணி இருக்கணும்.
ஆ ஆ
திமுக இருக்கிறனால தான் நம்ம எல்லா அயோக்கியத்தனமும் பண்ண முடியுது.
ம்
நமக்கு திமுக அந்த சுதந்திரத்தை கொடுத்துருக்கு.
ஆ ஆ ஆ
அது சரிதான் சித்தப்பு. ஏன்னா நம்ம நமக்கு வந்து சொத்து சேர்க்கணும், சொத்து தான் முக்கியம்.
ஆமா ஆமா.
குவார்டரு கோழி பிரியாணி இதுதான் முக்கியம்.
ஆ ஆ ம்
அதனால நான் என்ன பண்றேன், அடுத்து இன்பநிதிக்கு ஒரு போஸ்டர் ரெடி பண்ணி டிசைன் ரெடி பண்ணி இப்பவே வச்சிடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பையன் பிடிச்சிட்டான்.
வரட்டுமா
ஆ வருகிறார் அண்ணன் வருகிறார், இன்பநிதி ஸ்டாலின் வருகிறார். மாமா, செய்தி பார்த்து பிரேக்கிங் news பார்த்தீங்களா இல்லையா?
மாப்பிள்ள? பிரேக்கிங் நியூஸா? அப்படி என்ன பிரேக்கிங் news மாப்பிள்ள?
ஆ என்ன இது கூட தெரியாம இருக்கீங்க? எவ்வளவு பெரிய திமிங்கலத்தையும் கட்சிக்குள்ள நாங்க இறக்கி இருக்கிறோம், இது கூட தெரியாம இருக்கிறீங்க?
இது திமிங்கலத்தை இறக்கிருக்கீங்களா?
ஆ
ஓ, sengottaiyan கட்சியில இணைச்சதை சொல்றியா மாப்பிள்ள?
ஆ ஆ பின்ன
ஓ, அவர் திமிங்கலமா? அட ஏன்டா நீங்க வேற. ஏன்னா நான் கூட இருந்தாலும் ஏதோ ஒரு லட்சம் பேர்த்த கூப்பிட்டு வந்து கட்சியில இணைக்க போறாரு, பெரிய மாற்றத்தை உருவாக்க போறாரு, உங்க கட்சியில பெரிய அடுத்த லெவலில் கொண்டு போக போறாருன்னு நினைச்சேன். பார்த்தா ஒத்தையாரா வந்து சேர்ந்திருக்காரு. அதுக்கு இவ்வளவு பில்டப்பு.
அதான் நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க, திமுகல இருந்து அதிமுகல இருந்து முக்கியமான முக்கியமான எத்தனை பேர் எங்க கட்சிக்கு வராங்க மட்டும் நீங்க பார்த்துட்டே இருங்க.
ஓ, திமுகல இருந்து முக்கிய தலைவர்கள், அதிமுக இருந்து முக்கிய தலைவர்கள்லாம் வெளியே வந்து உங்க கட்சியில சேர போறாங்க.
ஆ
ஏன்னா உங்களுக்கு வெக்கமே இல்லையாடா? ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது உங்க தற்கொலை தலைவர் என்னடா சொன்னான், என்ன சொன்னான்? நாங்க வந்து திமுக மாதிரியோ அதிமுக மாதிரியோ நாங்க ஆட்சி செய்ய மாட்டோம், அரசியல் செய்ய மாட்டோம், நாங்க ஒரு மாற்று அரசியலை செய்ய போறோம், நாங்க ஒரு புதிய அரசியலை செய்ய போறோம், ஊழல் இல்லாத நிர்வாகத்தையும் வெளிப்படையான நிர்வாகத்தையும் நாங்க செய்ய போறோம், ஊழலை ஒழிக்க போறோம், அந்த அதை நொட்ட போறோம், அதை புடுங்க போறோம்லாம் பேசினாரு. இப்ப எந்த திமுக இருக்கிறவன் வந்து ஊழல் செஞ்சானோ, எந்த அதிமுக இருக்கிறவன் ஊழல் செஞ்சானோ, அந்த திமுக அதிமுக தலைவர்கள்லாம் கூட்டு வந்து உங்க பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க ஊழலை ஒழிப்பேன், வெளிப்படையான நிர்வாகம் தருவேன், ஊழல் இல்லாத நிர்வாகம் தருவேன், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னா எப்படி அது சாத்தியமாகும்? எப்படி கொடுக்க முடியும்? எப்படி ஊழல் ஒழிக்க முடியும்?
அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்ல. எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தளபதியை வந்து நாங்க முதலமைச்சர் ஆக்கணும். அதுக்கு நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். அவர் முதலமைச்சர் ஆனா தான் எங்க நாங்க வந்து ஒரு மாவட்ட மாவட்ட கவுன்சிலராகவும் ஒரு எம்எல்ஏவும் நாங்க ஆக முடியும். அப்பதான் நாங்களாம் சுத்தி சேர்க்க முடியும். இத்தனை வருஷம் நாங்க க- இது ந- ந- மன்றத்தை குலைச்சிக்கிறோம்ல நாங்க.
ஓ
அப்ப நாங்க எப்படி நாங்க சம்பாதிக்கிறது?
ஓ அப்ப மக்கள் நலனோ, மக்கள் நல்லாட்சியோ, மக்களின் நலனோ, ஊழல் ஒழிப்போ அதெல்லாம் உங்களுக்கு பிரதானம் கிடையாது. உங்களுக்கு சொத்து சேர்க்கணும், அதுக்குதான் நீங்க வந்து அரசியல் செய்றீங்க.
ஆ திமுக நாற்பத்தொன்பதுல ஆரம்பிச்சப்போ நீங்க கேட்டீங்களா அவங்ககிட்ட நல்லது பண்ண சொல்லி? அதிமுக ஆரம்பிச்சப்ப நீங்க கேட்டீங்களா நல்லது சொல்லி நல்லது பண்ண சொல்லி? எங்களை மட்டும் நாங்க மட்டும் எதுக்கு நல்லது பண்ணணும்?
அப்ப நீங்களும் நல்லது பண்ண மாட்டீங்க.
ம்
அப்ப திமுக மாதிரியும் அதிமுக மாதிரியும் ஒரு ஆட்சி தான் கொடுக்க போறீங்க.
ம்
தத்தி மாதிரி இன்னொரு தத்தியா உங்க தலைவர் இருக்க போறாரு. ஒரு முடிவோட தான்டா இருக்கீங்க நீங்க, முடிவோட தான் இருக்கீங்க.
தளபதி கச்சேரி தளபதி கச்சேரி
ஆ ஆமாங்க. ம் சரி சரி சரி. ஆ பிடிச்சி மாப்பிள, எங்க ஒரே குதூகலமா இருக்க?
ஆ ஆமா, அது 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 இருக்கட்டும். நேத்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
கேளுடா மாப்பிள, கேளு.
இந்த அதிமுகல இருந்து வரவங்க திமுகல இருந்து வரவங்க எல்லாம் நேரடியாக எங்க கட்சியில வந்து நுழையிறாங்க.
ம்
ஏன் இப்ப பாருங்க, sengottaiyan கூட எங்க கட்சியில தான் சேர்ந்திருக்கிறாரு.
ம் ம்
உங்க கட்சியில சேரணுமான்னு சொல்லிட்டு ஒரு நினைப்பு கூட நினைக்கல அவரு. உங்க கட்சியில சேரணுமான்ட்டு ஒரு ஆலோசனை கூட பண்ணல அவரு. அப்படி இருக்கிற ம- அப்படிதான் உங்க கட்சி இருக்குது. ஒரு பொருட்டா கூட நினைக்கல அவரு. அப்படி இருக்கிற கட்சியை வச்சுக்கிட்டு தான் நீங்க இவ்வளவு வாய்ப்பு வச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆ?
மாப்பிள நீ சொல்றது கரெக்டு தான். இப்ப திமுக இருந்து வெளியேற தலைவர்கள், அதிமுக இருந்து வெளியேற தலைவர்கள், பாஜகவுல இருந்து வெளியேற தலைவர்கள், பாமக இருந்து வெளியேற தலைவர்கள், இவங்கெல்லாம் ஏன் வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வராம திமுகக்கோ இல்ல அதிமுகக்கோ இல்ல மற்ற கட்சிக்கோ போறாங்க? இன்னைக்கு வந்து டிவி கேக்கு வர்றாங்க அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணின் உண்மையாகவே இந்த மண்ணுக்கும் மக்களுக்காகவும் எளியவர்களுக்காகவும் கட்சி நடத்துது, கட்சி நடக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மண்ணின் வளங்கள் குறித்து பேசுறாரு, வள வளங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு பேசுறாரு. ஆனா திமுக அதிமுக இருந்த தலைவர்கள் என்ன பண்ணியிருக்கான், ஏற்கனவே இந்த மண்ணின் வளங்களை சுரண்டி பல்லாயிரம் கோடியை சொத்து சேர்த்து சொத்து கூச்சி வச்சிருக்கான். அவன் திரும்பவும் ஒரு கட்சிக்கு போறான்னா ஒண்ணு வழக்கொலையில ஈடுபட்டு பல்லாயிரம் கோடியை சேர்த்த சொத்தை பாதுகாக்கணும்னு நினைப்பான், இல்லைன்னா திரும்பவும் ஒரு கட்சிக்கு போய் பல கொள்ளையை செஞ்சு வள வள வளங்களை சுரண்டி பல்லாயிரம் கோடியை சொத்து சேர்க்கணும்னு நினைப்பான். இப்ப இவன் எப்படி நாம் கட்சிக்கு வருவான்? எப்படி நாம் கட்சிக்கு வர முடியும்? அதனாலதான் திமுக இருந்து அதிமுகவுக்கும் அதிமுக இருந்து திமுகவும் போனான். அதிமுக காரனுக்கு தெரியும் திமுக நம்ம மாதிரி ஒரு அயோக்கிய பைய கட்சி, அங்க போனா நம்ம அயோக்கியத்தனம் பண்ணலான்ட்டு. திமுக காரனுக்கு தெரியும் அதிமுக நம்மள போல ஒரு அயோக்கிய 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 பைய கட்சி, அங்க போனா நம்மளும் திரும்ப அயோக்கியத்தனம் பண்ணலாம்னு தெரியும். ஆனா இந்த கட்சியில இருந்து வர்றவன் திடீர்னு டிவி கேக்குள்ள வர்றான்னா என்ன அர்த்தம்? உங்க டிவி கேவும் ஒரு அயோக்கிய பைய கட்சி, அந்த கட்சிக்குள்ள வந்தாலும் வழக்கொலையில ஈடுபடலாம், அயோக்கியத்தனம் பண்ணலாம், அந்த சுதந்திரம் அந்த கட்சி கொடுக்கும்னு உங்க கட்சிக்கு வர்றாங்க. இது தெரியாம நீ வந்து இங்க பேசுற.
ம் நீங்க இப்படியே சொல்லிட்டு இருங்க.
நீங்கள் இப்படியே இப்படியே தான் கடைசி வரைக்கும் இருக்க போறீங்க நீங்கள்.
டேய் மாப்பிள்ள, நாங்க இப்படியே தான் கடைசி வரைக்கும் இருப்போம். இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் அரசியல் செஞ்சு மக்களை அரசியல் படுத்தி நாங்க கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருப்போம். ஆனா நீங்க கடைசி வரைக்கும் முதல்ல இருக்கீங்களாங்கிற பாருங்க தம்பி, அப்புறம் பாத்துக்கலாம். எங்க அக்கா மகன் வேற வர சொன்னான், வந்து ரொம்ப நேரம் ஆகுது. எதுக்கு வர சொல்லியிருப்பான்? ஆளையே காணாம எங்க போயிருப்பான்?
மாமா, இனிமேட்டு எங்களை வந்து நீங்கள் தற்கொலை தற்கொலைன்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டு எங்கள் தளபதி சொல்லிக்கிறாரு. நீங்கள் நாங்கள் இனிமேட்டு தற்கொலை கிடையாது, நாங்கள் ஒரு ஆச்சரியக்குறி, நாங்கள் ஒரு கேள்விக்குறி மாமா. என் தளபதி சொல்லிக்கிறாரு, எங்கள் தற்கொலைன்னு கூப்பிடக்கூடாது நீங்கள்.
டேய் மாப்பிள்ள, ஏதோ பதினாறு வயது நிலை படத்துல சப்பானி கமலஹாசன் வந்து இனிமேல் நான் சப்பானியில் கூப்பிடக்கூடாதுன்னு மயில் சொல்லிடுச்சிங்கிற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா நாங்களாம் தற்கொலை தற்கொலைன்னு உங்களை என்ன ஆசைப்பட்டா கூப்பிடுறோம்? நீங்களும் உங்க தற்கொலை தலைவரும் பண்றது போல தற்கொலைத்தனமா இருந்தா அப்புறம் தற்கொலை தற்கொலைன்னு தான் கூப்பிடுவோம். இல்லை வேற எப்படி கூப்பிட முடியும்?
ஆ இதே மாதிரி தான் எம்ஜிஆர் அரசியல் வந்தப்ப கூத்தாடி கூத்தாடின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் அரசியல் வந்துக்கிறப்ப எங்களை தற்கூரி கூத்தாடின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எப்படி கூத்தாடி கூத்தாடின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டு அவர் காலிலே போய் விழுந்தாங்களோ அதே மாதிரி இன்னைக்கு எங்களை தற்கூரின்னு சொல்கிற நீங்கள்லாம் நாளைக்கு எங்கள் தளபதி காலில் வந்து விழுவீங்க. நாங்கள் பார்க்கத்தானே போகிறோம்.
என்னது யாரு இந்த டைலாக்லாம் உங்க தளபதி சொன்னாரா? ஏன்னா முட்டா பயல்களா, தற்கு எம்ஜிஆரை கூத்தாடி கூத்தாடின்னு யார் விமர்சனம் பண்ணான்னு தெரியுமாடா முதல்ல உங்களுக்கு?
தெரியாது சொல்லியே.
அதுவே உங்க தளபதி சொல்லலையா? அவருக்கே தெரியாது, அவங்க தெரிஞ்சா சொல்லியிருக்க மாட்டாரா? டேய், எம்ஜிஆரை கூத்தாடி விமர்சனம் பண்ணதே உங்க கட்சியில நீங்க வச்சிருக்கிற கொள்கை தலைவர்கள முதன்மை தலைவராக இருக்கக்கூடிய கர்ம வீரர் காமராசர் தான்டா எம்ஜிஆரை கூத்தாடி விமர்சனம் பண்ணாரு. அது மட்டும் இல்ல, கூத்தாடி விமர்சனம் பண்ணது மட்டும் இல்லாம கூத்தாடி கையில நீங்க நாட்டை கொடுத்தீங்கன்னா அவன் கூத்த கூத்தியா கிட்ட நாட்டை கொடுத்துட்டு போயிடுவான், நாடு நாசமாயிருன்னு அப்பவே சொன்னாரு. எம்ஜிஆருக்கு மட்டும் இல்ல, பின்னால இப்படியெல்லாம் உங்க தற்கொலை தலைவர் வருவான்னு தெரி வருவாருன்னு தெரிஞ்சு உங்க தற்கொலை தலைவருக்கும் சேர்த்து தாண்டா கர்ம வீரர் காமராசர் அந்த விமர்சனத்தை வச்சாரு. இது தெரியாம நீங்க வந்து இப்ப ஏன்ட்ட பேசிட்டு இருக்கீங்க?
ஓ, தலைவர் சொல்லவே இல்லையா? ஆ, அது காமராஜர் திமுக வந்தப்ப அப்படி சொல்லியிருப்பாரு.
என்னது, காமராசர் திமுக இருந்திருப்பாரா?
ம்
ஏண்டா எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணாரு காமராசருங்கிறதுக்காக உங்க கொள்கை தலைவரையே திமுக சேர்த்தீங்களா? நீங்க தற்கொலைன்னு தான் நினைச்சேன், நீங்க மிகப்பெரிய அயோக்கிய பேரா இருக்கீங்களேடா. உங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாதா? உன்னை நீங்க பொழக்காம விட மாட்டேன்டா. உன்
ப்ரோ,
என்னாச்சு ப்ரோ, ரொம்ப ஃபீல் பண்றீங்க?
அந்த ஒரு வீடியோ பார்த்து பார்க்கலையே ப்ரோ நீங்க?
எந்த வீடியோ ப்ரோ?
அதான் ப்ரோ, ஒரு மாற்றுத்திறனாளி அக்கா கூட்டத்துக்குள்ள வர முடியாம அவஸ்தைப்பட்டு வெளியில இருந்து நம்ம வெளியில வந்த ஆதவ அர்ஜுனா காரை மறைச்சி ஆதவ அர்ஜுனா காரை விட்டு வெளியே வந்து
ப்ரோ ப்ரோ இருங்க, ரொம்ப உணர்ச்சிப்படாதீங்க ப்ரோ. அந்த சேனலில், அந்த யூடியூப் சேனலில் போட்டாங்களா அந்த வீடியோ தானே?
அதான்
பேக்ரவுண்ட் ஸ்கோரில் பாட்டெல்லாம் போட்டு ஸ்லோ மோஷனில் காட்டி ஒரு பில்டப்பை கொடுத்து இப்போ வைரலாக போயிட்டு இருக்கேன்.
ப்ரோ ரொம்ப உணர்ச்சி பண்ணாதீங்க ப்ரோ. முதல்ல அந்த அக்கா நம்மகிட்ட தான் வந்துச்சு ப்ரோ. அந்த அக்கா நம்மகிட்ட வந்துச்சு. நான் அந்த வளர்ந்து கெட்ட ஆதவட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி அக்கா ஏதோ கோரிக்கையோடு வந்திருக்காங்க, உதவி வேணுமா நான் போய் சொன்னேன். ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு வரட்டுமான்னு நான் கேட்டேன்.
ஆ. ம்.
அந்த வளர்ந்து கெட்டவன் தான் சொன்னார், நீ ஆஃபீஸுக்கெல்லாம் கூப்பிட்டு வராத, நீ வந்து என்ன பண்ணுறனா கூட்டம் நடக்கிற அன்னைக்கே கூப்பிட்டு வந்துரு, அதை ரோட்டோரமாக நிற்க வை, ரோட்டோரமாக நிற்க வச்சுட்டு நான் வெளில வரும்போது என் கார்கிட்ட வந்து மறிக்க சொல்லு, என் கார்கிட்ட வந்து நிற்க சொல்லு, நான் அப்படியே அவங்கள பார்த்துட்டு அப்படியே கார்ல இருந்து கீழே இறங்கி அவங்கள்ட்ட நான் கோரிக்கை கேட்குற மாதிரி கேட்குறேன், இதெல்லாம் செட்டப் பண்ணுன்னு அவர் தான் ப்ரோ சொன்னார்.
ம். ஆ.
இதை செட்டப் பண்ணதே நான் தான் ப்ரோ. இன்னொன்று சொன்னார், இதெல்லாம் நடக்கும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல கேமரா இருக்கணும் அப்படின்னு சொன்னார் ப்ரோ.
ஓ! ஆ.
அதெல்லாம் செட்டப் பண்ணி நம்ம தான் ப்ரோ பண்ணதே.
ஆ.
இது தெரியாம நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு ஃபயர்லாம் விட்டுருக்கீங்க. இன்னும் அரசியல் தெரியாமே இருக்கீங்களே ப்ரோ.
நான் அப்பவே நினைச்சேன் ப்ரோ, இந்த வளர்ந்த கெட்டவன்லாம் இப்படியெல்லாம் பண்ண மாட்டானே அப்படின்னு நான் நினைச்சேன்.
ப்ரோ இதெல்லாம் ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜி ப்ரோ. இதெல்லாம் நம்ம எல்லாம் அப்படி அப்படிதான் நம்ம நம்ம கட்சியில் இருக்கிற எல்லா தலைவரும் அப்படிதான் பண்றாங்க, அவரும் பண்றாரு.
ஓ! ஓ!
இதெல்லாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி ப்ரோ. இது தெரியாம நீங்க பாட்டுக்கு வெளியே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு ஃபயர் விட்டுருக்கீங்க. என்ன ப்ரோ நீங்க?
ஆக அந்த வகையிலே இந்தியாவை வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆட்சியை தமிழகத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்மளுடைய தலைவர் அவர்கள். அவர்களுடைய ஆட்சிக்கு உறுதுணையாக நம்மளுடைய சின்னவர் udhayanithi ஸ்டாலின் அவர்கள் இதுவரை நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்களை உருவாக்கி தமிழகத்துக்கு அறிவையும் பண்பையும் புகட்டி கொண்டிருக்கிறார் நம்மளுடைய
யோ சித்தப்பே நிறுத்தியா? நானும் சரி ஏதோ பேசிட்டு இருக்கேன், அதெல்லாம் பொறுத்து பொறுத்துக்கிட்டேன். ஏதோ நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்களை உருவாக்கி சமூக அறிவு கொடுத்தாரா மக்கள் மக்களுக்கு? ஏயா udhayanithi யை அவரு மட்டும் இல்லை, அவருக்கும் சரி அவங்க அப்பாவுக்கும் சரி பேச தெரியாம தான் வந்து துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு உருட்டிட்டு இருக்காங்க ரொம்ப வருஷமா. இதுல நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்களாக உருவாக்கிட்டாங்களோ, உருவாக்கி மக்கள் அப்படியே சமூக அறிவு கொடுத்து அரசியல் படுத்திட்டாங்களோ. இதே அண்ட புழுகு ஆகாசம் புழுகா இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேட்கறவன் கேன பையனா இருந்தா என்ன வேணா பேசுவீங்களா, என்ன வேணா கொடுப்பீங்களா? நீங்க ஒரு ஐநூறு ரூபா காசு கொடுத்துட்டு ஒரு குவார்டரை கொடுத்துட்டா நீங்க பேசுறத நாங்க கேட்கணுமா?
டேய்
இதெல்லாம் ரொம்ப ஓவராமா.
டேய், நான் நாற்பது வருஷமா திமுக மேல பேசிட்டு இருக்கேன், எனக்கு நீ எப்படி பேசணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறியா நீ?
ஓ நாற்பது வருஷமா இப்படிதான் பேசிட்டு இருக்கீங்களா?
ஆ?
ஏன்னா நாற்பது வருஷமா நீங்க விடுற உடான்ஸ் எல்லாம் கேட்டுதான் இந்த நாங்கள் இந்த இந்த இவனுங்கெல்லாம் கை தட்டிட்டு இருக்காங்களா? சரி ஐநூறு ரூபா வந்தவன் தானே அப்படிதான் கை தட்டுவான். அப்ப நாற்பது வருஷம் இப்படிதான் டுபாக்கு விட்டுட்டு இருக்கீங்க, டப் கப்சா விட்டுட்டு இருக்கீங்க.
ஆ, டப்ஸா விட்டுருக்குறோம் நாங்க. சரி, ஐநூறுரூவா கொடுத்துக்க சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் நானூறுவா தான் கொடுத்தியாம? ஆ? என்ன என்ன காரணம்? நூறுரூவா எங்க?
சித்தவே அதெல்லாம் ஏன் சித்தப்பே, நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
சூப்பரா பேசுறேன் சித்தே, சூப்பர். நம்ம udhayanithi தான் சமூக அறிவு கொடுத்து நூத்தி எண்பத்தி ரெண்டு பேச்சாளர்ல இன்னும் நிறைய பேச்சாளர்களை உருவாக்கி இந்த சமூகத்துக்கே சமூக அறிவு கொடுத்துருக்காரு சித்தப்பே.
ஆ.
Super, continue you continue.
போதும் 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 போதும், நான் பேசல, நான் ஒருத்தன் போதும், நீ உட்காரு உட்காரு. ஆ, நீ குடும்பத்துக்கு ஒருத்தன் போதும் போ.
ஆக அந்த வகையிலே பார்க்குறவங்க எல்லாருமே எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.